தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் ஈழத்தமிழர்களுக்கான ஆதரவு என்பதை முற்றிலுமாக கைவிட்டு விட்டதா?
கண்டிப்பாக. நீங்கள் வந்து ஒரு நீங்கள் சொல்கிறீங்க அந்த இனமும் இந்த இனமும் ஒன்று தான், அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? தமிழ் இனம்ன்றது அந்த இனமும் ஈழத்தில் இருக்கிற தமிழர்களும் இந்தியாவில் இருக்கிற தமிழர்களும் ஒன்று தான் அப்படின்னு. அதே மாதிரி மலையக தமிழர்கள் இந்தியாவிலிருந்து போன தமிழர்கள் தான், அதையும் நீங்கள் ஒத்துக்கிறீங்க. இப்போ மலையக தமிழர்களுடைய உரிமையை பற்றி தமிழக அரசு எந்த ஒரு பேச்சும் பேசுறதில்லை. அதே மாதிரி ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கொல்லப்பட்டு அவர்கள் வந்து இன அழிப்புக்கு உள்ளாகி உயிர் தப்பி ஓடியாந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட முகாம்களில் 30 ஆண்டு காலமாக 40 ஆண்டு காலமாக இருக்கிறாங்க. அவர்களுடைய வாழ்நிலை எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இந்த அரசியல் கட்சிகள் போய், இந்த அமைச்சர்கள் போய் இந்த முகாம்களில் என்னைக்காவது சோதனை செஞ்சுருக்காங்களா? அந்த முகாம்களின் நிலை என்ன தெரியுமா? 40 ஆண்டுக்கு முன்னாடி 30 ஆண்டுக்கு முன்னாடி வந்து அவர்கள் தங்க வைக்கப்பட்ட அந்த இடம் ஒரு 10க்கு 10 இடம். இன்னைக்கு வந்து அதாவது வந்து ரொம்ப மோசமான வாழ்நிலை இடமா நீங்கள் வந்து முகாம்களை பார்க்கலாம். ரொம்ப மோசமான வாழ்நிலை. அதே இது நீங்கள் தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லி நீங்கள் இன்றைக்கி ஆட்சி செய்கிறீங்க. திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இல்லை அதற்கு சப்போர்ட்டாக இருக்கிற பாமகவாக இருக்கட்டும், இல்லை மதிமுகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை எல்லாரையும் நான் குற்றம் சொல்கிறேன், எல்லாரையுமே நான் குற்றம் சொல்கிறேன். ஐரோப்பிய கண்ட்ரிகள் இல்லை கனடாவுக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு இங்கேருந்து தப்பிச்சு, இலங்கையிலிருந்து நேரடியாகவோ அல்ல இந்தியா மூலம் வந்து தப்பிச்சு போனவர்களுடைய நிலை என்ன இன்னைக்கு, அவர்களுடைய நிலை என்ன, இவர்களுடைய நிலை என்ன, நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். அங்கே போனவங்க இன்னைக்கு ஒரு 5 ஆண்டுகள் ஆனவுடனே குடியுரிமை வாங்குறாங்க, குடியுரிமை கிடைக்குது, அந்த நாடு கொடுக்குறாங்க. அவங்க டாக்டர் ஆக முடியுது, இன்ஜினியர் ஆக முடியாது, ஒரு தொழில் சுதந்திரமாக செய்ய முடியுது, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முடியுது, அமைச்சராக கூட முடியுது. ஆனால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்கள் படிக்க முடியுதா? ஒரு அரசு வேலையில் சேர முடியுமா? சொல்லுங்கள், அரசு வேலையில் சேர முடியுமா?